சித்தர்களில் முதலிடம் பெறக்கூடியவர் அகத்திய முனிவர். சிவபெருமானுக்கு இணையானவர் என்று சொல்லப்படக்கூடியவர். கடவுளுக்கு இணை யாருமே கிடையாது. தனக்கு உவமை இல்லாதவன் இறைவன். அந்த இறைவனுக்கே சமமானவர் என்று சொல்லத்தக்கவர் என்றால் அவருடைய பெருமை எவ்வளவுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவனை நிகர் பொதிய வரை முனிவ நகம் மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. அருணகிரிநாத சுவாமி திருப்புகழ்ல சொல்றார், சிவனை நிகர் பொதிய வரை முனிவன்னுங்கிறார். பொதிய மலையிலே வாழ்ந்த அகத்தியர் சிவபெருமானுக்கு சமானம் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய சித்தராய் இருக்கணும். அத்தனை சித்தர்களுக்கும் தொடக்கத்திலே வாழ்ந்தவர் அகத்தியர் என்று சான்றோர்கள் பேசுகிறார்கள். கும்பத்திலே இருந்து வந்தவர், மார்கழி மாசம் ஆயில்யத்திலே அவதாரம் செய்தவர், பல யுகங்களை பார்த்தவர். முதல் சங்கத்தில் சிவபெருமான், முருகப்பெருமான் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றியவர் அகத்தியர். அந்த காலத்திலே சங்கத்திலே இணைந்து பணியாற்றியவர். பார்வதி திருமணத்தின் பொழுது அவர் தமிழ்நாட்டுக்கு வந்ததாக வரலாறு பேசுகிறது. பார்வதியின் திருமணத்துக்கு எல்லாரும் போய் சேர்ந்தார்கள் இமயமலையிலே. கூட்டம் அதிகமாகிவிட்டது. வடக்கு தாழ்ந்தது, தெற்கு உயர்ந்தது. இப்ப என்ன செய்யறது? ரெண்டையும் சமப்படுத்தணும். சிவபெருமான் அகஸ்தியரை பார்த்தார். எல்லா கூட்டமும் இங்க வந்துருச்சு, இதுக்கு சமமான ஆளு நீ தான், நீ தென்னாட்டுக்கு போ, அப்பத்தான் பூமி சமமாகும் அப்படின்னாராம். சிவபெருமானை பார்த்து அகஸ்தியர் கேட்டாராம், இந்த கல்யாணத்தை பார்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கலையே. கவலைப்படாதே, திருநெல்வேலிக்கு பக்கத்திலே பாபநாசத்திலே இந்த கல்யாணத்தை காட்டுவோம், மதுரையில் இந்த கல்யாணத்தை காட்டுவோம், நீ அங்க பார்க்கலாம், இப்பொழுது சென்று வா. அகஸ்தியர் புறப்பட்டாராம். புறப்படுற பொழுது என்ன கேட்டாராம், நான் வழியில பூஜை பண்ணணும், எனக்கு பூஜை பண்றதுக்கு தீர்த்தம் தண்ணீர் வேண்டும். சிவபெருமான் காவிரியை கூப்பிட்டாராம். காவிரி இவரோட போ. காவிரிங்கிற அந்த நதி, அந்த பொண்ணு, அந்த பொன்னி, பொன்கொழிக்கும் பொன்னி என்ன கேட்டா தெரியுமா? பெருமானே, நான் இவர் கமண்டலத்துக்குள்ள இருக்கிறேன், எனக்கு என்னைக்கு வெளியில போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்? இவர் உன்னை என்னைக்கு போன்னு சொல்றாரோ அப்போ நீ வெளியில் போகலாம். பொன்கொழிக்கும் பொன்னி காவிரி, கங்கையை விட புனிதமான காவிரி. ஆழ்வார் பேசுகிறார், கங்கையில் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு அப்படின்னு பாடுகிறார். காவேரி உள்ளே அடங்கினாள் கும்பத்துக்குள்ளே, அவர் கையில வச்சிருக்கிற அந்த கமண்டலத்துக்குள்ளே.
அகஸ்தியர் அங்கிருந்து புறப்பட்டார். அவர் புறப்பட்டதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. இந்த பொதிய மலை வானளாவ வந்துதான் சூரியன் போற பாதையெல்லாம் மறைச்சு பிடிச்சான். ஏன் தெரியுமில்ல, இந்த நாரதர் போற போக்கில் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டார். புதிய மலைகிட்ட போய் என்ன சொன்னார்? இந்த மேருமலை இருக்கே, அது தான் தான் பெருசுன்னு சொல்லுது, நீ ஒன்றுத்துக்கு லாயக்கில்லாத ஆளாம், நீ ரொம்ப சின்ன மலையாம், அதான் பெரிய மலையாம். உடனே புதிய மலை என்ன பண்ணுது, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டுறேன். வளர்ந்து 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 சூரியனை தொடுற அளவுக்கு போயிடுச்சான். அப்போ சூரிய சந்திரர்களுடைய பாதைகள் தடைப்பட்டன. இரவு பகல் மாறிற்று, எல்லாருக்கும் கஷ்டம். இதை மாற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் அகஸ்தியர் தான். அதனாலே அகஸ்தியர் அங்கிருந்து புறப்பட்டு வர்றது இந்த பொதிய மலை பக்கம் வர்றார். பொதிய மலை பூமியை அடைச்சிக்கிட்டு பாதிக்கு மேல நிற்கிது. இந்த பாரு, நான் தென்னாட்டுக்கு போகணும், நீ கொஞ்சம் வழிவிடு. முடியாது. கையை வச்சார், ஒரு அழுத்து அழுத்தினார், பொதிய மலை அடங்கி விட்டது. பெருமானே, நான் எப்ப எந்திரிக்கலாம்னு கேட்டுதான். அகஸ்தியர் சொன்னாராம், நான் தென்னாட்டிலிருந்து வடநாட்டுக்கு என்னைக்கு திரும்பி போவனோ அன்னைக்கு நீ எந்திரிக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் பொதிய மலை எழவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அகஸ்தியர் இன்னும் நம்ம பொதிய மலையில தான் இருக்கிறார்னு அர்த்தம். சரி, புறப்பட்டு வந்தாச்சா. கமண்டலத்தில் என்ன இருக்கு? காவிரி. இங்கே தேவேந்திரன் தவம் செய்கிறான். பெருமானே, எனக்கு தீர்த்தம் வேண்டும். சீர்காழியிலிருந்து தவம் செய்கிறான். சிவ வழிபாடு பண்றதுக்கு தீர்த்தம் வேண்டும். புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலை பாவிகள் எம்மான் இறைவனை என் நன்ன அறியாமல் நழுவுகின்றாரே அப்படின்னு நம்ம திருமூலர் பாடுவார். எனக்கு வழிபாடு பண்றதுக்கு ஒரு ஆறு வேண்டும். ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் ஆறு வேண்டும். விநாயகப் பெருமானை கும்பிட்டார். விநாயகப் பெருமான் புறப்பட்டார். நேர குடகு கூர்கு கர்நாடகா அந்த இடத்துல கமண்டலத்தை வச்சுட்டு அகஸ்தியர் பூஜை பண்றார். நம்ம பிள்ளையார் ஒரு காக்கா வடிவில் அங்க போனார். பிள்ளையார் நிறம் கருப்பு, நீல நிறம். நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் என்பது விநாயகர் அகவல். வசதியா ஒரு காக்கா மாதிரி வடிவமைத்தார். கமண்டலத்தில் போய் உட்கார்ந்தார். இந்த அகஸ்தியர் என்ன பண்ணார், இந்த காக்காயை பார்த்த உடனே போ அப்படின்னு விரட்டினார். இந்த காக்கா என்ன பண்ணுச்சு, கமண்டலத்தை கவுத்து விட்டுருச்சு.
காவேரி காதுல போங்கிற வார்த்தை விழுந்தது. என்னைக்கு அகஸ்தியர் உன்னை போங்கிறாரோ அன்னைக்கு நீ போகலாம் அப்படின்னு சிவபெருமான் சொன்னது தெரிஞ்சுது. காவேரி கூர்கில இருந்து கர்நாடகாவில் இருந்து பாயத் தொடங்கினாள். பொன்கொழிக்கும் பொன்னி கர்நாடகாவை தாண்டி தமிழ்நாட்டுக்கு வந்து கடைசியில் காவிரி பூம்பட்டினத்திலே கடலோடு கலக்கிறாள். காவிரியை கொடுத்தவர் அகத்தியர், தமிழை கொடுத்தவர் அகஸ்தியர். அகஸ்தியர் காசிக்கு போறார். காசியிலே பெரிய பெரிய பண்டிதர்கள் உட்கார்ந்து வடமொழியிலே அப்படியும் இப்படியுமா அவர்களுடைய திறமையை பூரா காமிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் போனா இவரை மதிக்கலை. இவர் காசி விஸ்வநாத பெருமான்கிட்ட போனாராம். பெருமானேன்னாராம். விஸ்வநாதர் சொன்னாராம், எனக்கு தெரியுது, உள்ள போ, அந்த அறைக்குள்ளே ஒரு மொழி இருக்கிறது, அந்த மொழியை நீ தெரிந்து கொண்டு வா. உள்ள போனாராம். மனம் வீசியது. அங்கிருந்த ஏட்டை எடுத்தார். அதிலே ஒரு மொழி எழுதப்பட்டிருந்தது. அந்த மொழியை படிச்சார். அகத்தியர் சொன்னார், இது அமிழ்து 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 அமிழ் தமிழ் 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 அமிழ்துன்னு நாலஞ்சு முறை சொல்லி பாருங்க, தமிழ் தமிழ்னு வரும். அதனாலதான் தமிழுக்கும் அமுதென்று பெயர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். பாரதிதாசன் பாடினது. அமிழ்திலேந்து வந்தது தமிழ். அகஸ்தியர் அந்த மொழியை கொண்டு வந்தார் சிவபெருமான்கிட்ட ஒப்படைக்க. அதைத்தான் பாரதியார் சொன்னார், ஆதிசிவன் பெற்று விட்டான் என்னை ஆரிய மைந்தன் அகத்தியன் என்று ஓர் வேதியன் கண்டு மகிழ்ந்தே நிறை மேவும் இலக்கணம் செய்து கொடுத்தான்னு பாடினார். அப்போ தமிழை கொடுத்தது அகஸ்தியர், காவிரியை கொடுத்தது அகஸ்தியர், சிற்றகத்தியம் பேரகத்தியம் என்று இலக்கண நூற்களை கொடுத்தவர் அகஸ்தியர். அகஸ்தியருக்கு தொல்காப்பியர் சீடர். ஆயிரத்தி அறுநூறு பேர் சீடர்கள். தேரையர், புலத்தியர், திருவள்ளுவருங்கிற ஒரு சித்தர், அவளது பேரும் அகஸ்தியருக்கு பின்னால் வரக்கூடிய சித்தர்கள். நமக்கு வேண்டியது அகஸ்தியருங்கிற சித்தர் பாடின பாட்டுல நமக்கு என்ன சொல்றாரு முழுக்க நம்ம சொல்ல முடியாது. நமக்கு என்னமாவது இந்த அகஸ்தியர் சொல்றாரா? சித்தர்கள் ஞானம் ஒரே ஒரு பாட்டு. சத்தியமே வேணுமடா மனிதனானால், நீ மனிதனானால் உண்மையை பேசு, பொய் சொல்லாதே. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. திருவள்ளுவர் அதை சொல்றார். சத்தியமே வேணுமடா மனிதனானால் சண்டாளம் செய்யாதே. சண்டாளத்தனம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஞானிகள் புறக்கணிக்கக்கூடிய கேவலமான செயல்கள். தவறிடாதே, நித்திய கர்மம் விடாதே, நியமம் விட்டு நிட்டையுடன் சமாதி கெட்டு நிலை பெறாதே. ஒழுக்கத்தை விடாதே, சமாதி நிலையை விடாதே, புத்தி கெட்டு திரியாதே, பொய் சொல்லாதே, புண்ணியத்தை மறக்காதே, பூசல் கொண்டு கத்தியதோர் சல்லிட்டு தர்க்கியாதே, எல்லாரோடையும் கத்தி கத்தி சண்டை போடாதே, கர்மி என்று நடவாதே, கதிர்தான் முற்றேன், கர்மத்தை செய், கருமியாக இராதே, உன் வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். இதெல்லாம் சொன்னவர் யார்? அகஸ்திய முனிவர். இன்னொரு முக்கியமான செய்தி, அகத்தியருங்கிற பரம சித்தர் ஞானி, அவர் செஞ்ச பெரிய காரியம் என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். இந்த ராவணேஸ்வரன் அவனுக்கு பேரு. அவன் உலகத்தை எல்லாம் தன் ஆட்சியில் வைத்தவன். இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவன் வரல. அது என்ன ஆச்சரியமா இருக்கு? எல்லா பகுதியையும் ஜெயிச்சவன் தமிழ்நாட்டுக்கு வரலையே, தமிழ்நாடு ராவணனுடைய ஆட்சிக்கு உட்படவில்லையே, அது ஏன்னு கேட்டா அதுக்கு காரணம் இந்த அகஸ்திய முனிவர். ராவணன், அவனுக்கு ராவண ஈஸ்வரன்னு பேர். உலகத்திலே ஈஸ்வரப்பட்ட ரெண்டு பேருக்குத்தான், ஒன்று பரமேஸ்வரன், இன்னும் ஒன்று ராவணேஸ்வரன். நீங்க உடனே சனீஸ்வரன்னு சொல்லப்படாது, அது சனீஸ்வரன் இல்லை, சனை சரண். சனை சரன்னா மெதுவாக சஞ்சரிப்பவன். ஒவ்வொரு வீட்டிலையும் ரெண்டரை வருஷம் இருந்து அந்த ஆளை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு அதுக்கு அப்புறம்தான் போவான். சனை சரண் என்பதை பயந்து போய் சனீஸ்வரன்னு மாத்தி விட்டாங்க. ஒரு பக்கம் வங்க ராவணேஸ்வரன் தமிழ்நாட்டு மேல படையெடுக்கிறான். அவன் மட்டும் தனியா வர்றான். புஷ்பக விமானம். பொதிய மலையிலே அகஸ்தியர் உட்கார்ந்து இருக்கார். தடுத்து நிறுத்தி விட்டார். என்னை தாண்டித்தான் நீ இதுக்குள்ள போகணும். நெல்லு நிற்கிறான். வடநாட்டிலிருந்து வந்திருக்கிறான். புதிய மலையை தாண்டினாத்தான் தமிழ்நாட்டுக்குள்ள வரணும். சந்தன பொதிய செந்தமிழ் முனிவனும் சவுந்தர பாண்டியன் எனும் தமிழ் நாடனும் சங்க புலவரும் தழைத்து நிதிருக்கும் மங்கள பாண்டி வளநாட்டுக்குள்ள வரணும். அவன் புதிய மலையில அகஸ்தியரை பார்த்து விட்டான். அகஸ்தியர் சொன்னார், ராவணா, என்னை வென்றால்தான் நீ தமிழ்நாட்டுக்குள் போக முடியும். நான் என்ன செய்யலாம்னா சண்டை போடலாம். உனக்கு எந்த கலையில் அதிக ஆற்றல் உண்டோ அந்த கலையில் நீயும் நானும் போட்டியிடுவோம். பார்த்தான், எனக்கு எந்த கலையில் பிடித்தம், எந்த கலையில் நான் சிறந்தவன்? நான் வீணை கொடியுடைய வேந்தன், வீணை வாசிப்பதில் நான் சிறந்தவன். சிவபெருமானையே என் வீணையினாலே மயக்கி தப்பித்து வந்தவன். கைலாசத்தை தூக்கிய பொழுது எம்பெருமான் கால் பெருவிரல் நகத்திலே நுனி அதால் அழுத்தினார். ஆயிரம் ஆண்டுகள் சிக்கினேன். யாழ் மூலம் எம்பெருமானுக்கு நான் வழிபாடு செய்தேன். அந்த யாழிசை கேட்டு எம்பெருமான் எனக்கு வாளையும் கொடுத்தார், நாளையும் கொடுத்தார். அகத்தியரே, நான் யாழ் மீட்டுவதில் சிறந்தவன், நீங்களும் நானும் அதுல போட்டி வைக்கலாம்.
நான் தோத்து போயிட்டா தமிழ்நாட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் தோற்று விட்டால் நான் தமிழ்நாட்டை கை கொள்வேன் சொன்னது ராவணேஸ்வரன். சரி, அந்த பக்கம் அகஸ்தியர் உட்கார்ந்தாராம், இந்த பக்கம் ராவணேஸ்வரன் உட்கார்ந்தான். முதல்ல யாரு யாழ் மீட்டி பாடுவது? ராவணன் சொன்ன அகஸ்தியரை நீங்கள் பாடுங்கள், அதற்கு அடுத்தாற்போல் உங்களை விட சிறப்பாக நான் பாடுகிறேன். சரி, அகஸ்தியர் யாழ் மீட்டினார். அற்புதமான இசை. இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அப்படின்னு மாணிக்க வாசக சுவாமி சொல்லுவார். குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம்பெருகி. நம்ம பல்லாண்டு பேசும் குழல் ஒலி மாதிரி யாழ் ஒலி, அருமையான இசை. கிண்ணற மிதுனம்னு சில பறவைகள், அதெல்லாம் மேலதான் நிற்குமா, நல்ல இசை கேட்டாத்தான் கீழே வருமா. இப்ப அது வர்றதே இல்லை, புரிஞ்சுக்கிடுங்க. கிண்ணற மிதுனங்கள் கீழே வந்து உட்கார்ந்துருச்சான். அகத்தியர் யாழ் மீட்டின உடனே அருமையான இசை அகத்தியர் நிறுத்தினாராம். ராவணா இப்ப நீ பாடுன்னாராம். ராவணன் அப்படி திரும்பினான். அவனுடைய யாழை ஒரு பாறையில வச்சிருந்தான். இப்போ திரும்பி யாழை தூக்குறான், தூக்க முடியல. ஏன்? அகஸ்தியர் பாடின பாட்டுல பாறை என்ற கல் உருகி விட்டது. பாட்டை நிறுத்தின உடனே உருகிய கல் இறுகி விட்டது. உருகின பொழுது உள்ளே சிக்கிக்கொண்ட யாழ் இறுகிய பொழுது வெளியில் எடுக்க வர முடியாமல் மாட்டிக்கொண்டது. யாழை உடைச்சாத்தான் எடுக்கலாம், இல்லைன்னா அகஸ்தியரை திரும்ப பாடச் சொல்லி உருக வச்சு எடுக்கலாம். ராவணன் பார்த்தான், கல்லுருக பாடக்கூடிய யாழிசை இது என்னால முடியாது, நான் தோற்று போய்விட்டேன், நான் தமிழ்நாட்டுக்கு வரமாட்டேன். அதனால தான் தமிழ்நாடு தப்பிச்சுது அப்படின்னு ஒரு வரலாறு. இதெல்லாம் அகத்தியர் என்ற ஒரு பரம ஞானியை பற்றிய சிந்தனைகள். இந்த அகஸ்தியருக்கு பின்னாலே பல ஞானிகள் வந்தார்கள். அவர்களையெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தரா அப்பப்ப பார்த்துருக்கிறோம். இப்போ ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போறேன். நீங்கள்லாம் யாரை ஒருத்தரை பெரிய கவிஞராக நினைக்கிறீர்களோ, யார் ஒருவரை வரகவி என்று பாராட்டுகின்றீர்களோ, யார் ஒருவரை தேசிய கவி என்று பேசுகின்றீர்களோ அவர் ஒரு சித்தர். அது யாரு உங்களுக்கு தெரியும். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அந்த பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனனேயடா, அந்த கிறுக்கில் உளரும் மொழி பொறுப்பாயடா. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்றமா இல்லையா? நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, அறம்பாட வந்த அறிஞன், புதிய மரம்பாட வந்த மறவன். பாரதிதாசன் பாடுறாரு. அந்த பாரதியார் அவர் ஒரு சித்தர்.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கையை பத்தி பாடினார். இந்த கைக்கு என்னடா பெருமை அப்படின்னு பாடிக்கிட்டே போறார். என்ன பாட்டு அழகா வச்சார். நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே. அந்த காலத்துல ராட்டை வச்சு சுத்தித்தான் மகாத்மா காந்தி மக்களையெல்லாம் கொண்டு வந்தார். நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமை கொள் கையே. கதர் நெய்யிற பொழுது இந்த கைதான் பயன்படுது. அட கைக்கு சரிதான் பெருமை. அடுத்த பெருமை என்ன தெரியுமா? நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமை கொள் கையே, பாடிய வாய்த்தேனூரும் பாரதியார் பாடல் பண்ணமய பாடுதற்கு பாணி கொட்டுங்கையே. பாரதி பாட்டை பாடுற பொழுது இந்த கை தாளம் போடுதே, ஆகா இந்த கைக்கு வேற என்ன பெருமை வேணும். இப்படிப்பட்ட பாடல் யாரு பாட்டு? கவிமணி பாட்டு. நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமை கொள் கையே, பாடியவாய் தேனூரும் பாரதியார் பாடல் பண்ணமய பாடுதற்கு பாணி. பாணினா சப்பாணி, இப்படி கையை தட்டுறது, தாளம் போடுறது. பாடியவாய் தேனூரும் பாரதியார் பாடல் பண்ணமய பாடுதற்கு பாணி கொட்டுங்கையே. இந்த பாரதியாரை நமக்கு கவிஞன்னு தெரியும், தேசப்பற்று உள்ளவர்னு தெரியும், முப்பத்தொன்பது ஆண்டுகளில் மறைந்தவர்னு தெரியும், அவர் மாதிரி பாடுறதுக்கு ஆள் கிடையாதுன்னு தெரியும், சித்தர்னு தெரியுமா? பாரதி ஒரு சித்தர். அதைத்தான் நாம் இப்பொழுது சொல்லுகிறோம். பாரதியாரே அதை ஒத்துக்கிட்டு இருக்கார். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில், மனத்தினிலே நின்று இதனை எழுதுகின்றாள். யார் எழுதுறா? மனோன்மணி என் மா சக்தி வையத்தேவி. நான் சொல்லல, பராசக்தி காளி மாதா அவள் சொல்கிறாள், பாரதி நீ ஒரு சித்தன். பாரதி ஒரு சித்தனா? புதுச்சேரியிலே வாழ்ந்த காலத்தில் பாரதியார் ஒரு சித்தராக திகழ்ந்தார். அதை நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம்.